எமது தேசிய தலைவரும் எனது தந்தையுமாகிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரண்ட எமது இளைஞர்களும் யுவதிகளும் ஈழத் தமிழினம் வேறு கொண்ட மண்டியிடாத வேங்கை இனம் என்பதை நிறுவினார்கள்.
சுவிஸ் தொலைக்காட்சி வசூல் துவாரகா புரஜக்ற்றை அம்பலப்படுத்தியது.
மாதிரி கதைப்பான். Actor, drama queen, sehr gefährliche Frau. Sie ist so viel Drama.
தங்கச்சி துவாரகாவை காட்டி கொடுத்து எப்படியாவது பிடிச்சு ஏதாவது ஒரு ஆளை முதல் கொலை செய்ய முயற்சி செய்ய முடியலன்னொன்னு பிடிச்சு அடைச்சு ஏதாவது ஒரு சிக்கலுக்கு கொஞ்சம் மாட்டி சில ஸ்ரீலங்காவுக்கு டிபோர்ட் பண்றதுக்கான முயற்சி. அப்ப இவ்வளவு கீழ்த்தரமான மிக மோசமான வேலையைத்தான் இந்த துவாரகா எதிர்ப்பு சதிக்குழு செய்திருக்கின்றார்கள்.
தலைவரை பற்றி ஏன் நீங்கள் இப்ப காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை எனக்கு தலைவரை பற்றி? தலைவரை பற்றி தேடி தலைவரோட வேலை நீங்க எல்லாரும். தலைவர் சொல்றதை கேட்டுக்கோட்டே இப்போ பண்ணி கொண்டுட்டாங்களே எல்லாரும். நீங்கள் பரதேசி நாயலே இயக்கத்துல இருந்தா இயக்கத்துல எப்படி இருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியாது ஒருத்தருக்கும். ஒரு அருமையான காலத்து அரசியலை நாசம் செய்து கொண்டு கொண்டு பைத்தியாரங்கள் மாதிரி இனத்தினுடைய வாழ்வை சீரழிச்சு போட்டு சீரழிச்சு கொண்டு நிற்கிறீர்கள். புற வந்து நியாயம் காய்ச்சி கொண்டு நிற்கிறீர்கள் பேயங்களே.
வசூல் துவாரகா புரஜக்ற்றை சுவிஸின் தேசிய தொலைக்காட்சியான SRF தமிழ் புலிகளின் நன்கொடை ஊழல், புலிகளின் தலைவர் உயிருடன் இருக்கிறாரா என்ற தலைப்பில் ஆவணப்படமாக வெளியிட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன் யூன் 19 அன்று ஒளிபரப்பப்பட்ட 14 நிமிடங்கள் 7 விநாடிகள் நீண்ட இந்த ஆவணப்படத்தில் வசூல் துவாரகா புரஜக்டின் முக்கிய புள்ளிகள் மற்றும் துவாரகாவாக தோன்றுவதாக சொல்லப்படும் பெண்ணுடனான உரையாடல்கள் மற்றும் இவர்களை கேள்விக்குட்படுத்தும் பணத்தை இழந்த சிலரின் பதிவுகளும் ஒளிபரப்பப்பட்டது. Thesam நெட் உட்பட தமிழ் சமூக வலைத்தளங்களில் நன்கு அலசி அம்பலப்படுத்தப்பட்ட வசூல் துவாரகா புரஜக்ற்றை தற்போது ஐரோப்பிய நாடொன்றின் தேசிய தொலைக்காட்சியும் அம்பலப்படுத்தியிருப்பது இந்த மோசடியின் தீவிரத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது. சுவிஸில் உள்ள உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் வேர்ல்ட் தமிழ் கோஆர்டினேஷன் கமிட்டியின் தலைவர் அப்துல்லா என்று அறியப்பட்ட ஜெயபாலன் செல்லையாவின் இயக்கத்தில் உருவான வசூல் துவாரகா புரஜக்டின் ஊடகத்துறை பொறுப்பாளர் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒளிபரப்பாகும் இன்பத்தமிழ் வானொலியின் இயக்குனர் பாலசிங்கம் பிரபாகரன் காலம் சென்ற மதியுரைஞர் ஆண்டன் பாலசிங்கத்துக்கு எடுத்துக் கொடுத்த உதவியாளர் சேரமான் என்று அறியப்பட்ட ஸ்ரீஸ்கந்தராஜா ஐஸ்வர ரஞ்சித் வசூல் துவாரகா புரஜக்டின் மதியுரைஞர் சுவிஸ் SRF தொலைக்காட்சி அம்பலப்படுத்திய புரொஜெக்ட் எப்படி தங்களுக்கு சாதகமாக அமைந்தது என்று 37 நிமிட காணொலியை வெளியிட்டு தங்களது மீசையில் மண்படவில்லை என சேரமான் ஆணித்தரமாக தெரிவிக்கின்றனர். SRF இவ்வாவணப்படம் சுவிஸில் வாழும் முன்னாள் தமிழீழ போராளிகள் என கூறிக்கொள்பவர்கள் உயிருடன் வந்துள்ள புலிகள் தலைவருக்காக என கூறி பெருந்தொகையான நிதி திரட்டல் மோசடிகளில் ஈடுபடுவதாக இந்த ஆவணப்படம் குற்றம் சாட்டுகின்றது. புலிகள் அமைப்பானது 15 வருடங்களுக்கு முன்னரே வெற்றி கொள்ளப்பட்டு துடைத்தொழிக்கப்பட்டுள்ளது. தமிழ் புலிகள் இலங்கையில் தமிழர்களாக ஒரு கடுமையான இரத்தம் தோய்ந்த யுத்தத்தை நடாத்தியது என்றும், இறுதியில் புலிகள் அமைப்பின் தலைவர் மற்றும் அவரது குடும்பம் உட்பட கொல்லப்பட்டதோடு அந்த பிரிவினைக்கான யுத்தம் முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த நிதி மோசடி உண்மையிலேயே புலிகள் அமைப்பு அழிந்து விட்டதா என்ற ஐயப்பாடான கேள்வியை எழுப்பியுள்ளதாக SRF ஆவணப்படத்தில் கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் தற்போதைய SRFஇன் ஆய்வில் ஒரு மோசடியான பெண் என்று கருதப்படுகிறவரோடு இணைந்து சுவிஸில் தமிழ் புலிகள் செயற்பாடுகள் மீண்டும் தீவிரமடைந்துள்ளது என தெரிகின்றது. ஆவணப்படம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ள விடயங்கள்: 2009 முடிவடைந்த யுத்தம் சுவிஸில் வாழும் தமிழர்களால் பொருளாதார ரீதியாக அனுசரணை வழங்கப்பட்டது. எப்படியிருந்த போதும் இப்போதும் கூட சுவிஸில் வாழும் தமிழர்கள் தனி நாட்டை கோருகின்றார்கள். ஒரு சிலர் புலிகளின் தலைவரான பிரபாகரன் இறப்பு தொடர்பில் சந்தேகம் கொள்கின்றனர். அவர் உயிருடன் இருப்பதாக நம்புகின்றனர். சுவிஸில் ஒரு நினைவிடத்தில் மே 18 இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். அந்த நினைவிடத்தில் நின்று கொண்டு பிரபாகரன் உயிருடன் இருப்பதாக 100% நம்புவதாக கூறுகின்றனர். அது மட்டுமல்ல, அதற்கு ஆதாரமும் உண்டு. நான் நம்புகின்றேன், பிரபாகரன் மகளும் உயிருடன் இருக்கின்றார் என்கிறார்கள். 2023 பிரபாகரன் மகள் என்று கருதப்படுகின்ற ஒரு பெண் மாவீரர் தினத்தில் ஆற்றிய உரையை எங்கும் பகிர்கிறார்கள். அந்த உரையில் வசதி படைத்த தமிழர்கள் தாயகத்தில் வாழ்பவர்களின் வறுமையை போக்க முன்வர வேண்டும் மற்றும் தன்னலமற்று போராடியவர்களை கருத்திற்கொண்டு புதிய தலைமையான தேசத்தின் புதல்வி பிரபாகரன் மகள் துவாரகாவின் தலைமையிலான வழிநடத்தலில் நடக்கப் போகிற போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது.
நான் துவாரகா பிரபாகரன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன, நீங்கள் நீண்ட காலங்களுக்கு முன்பு தெரிந்தவர்களும் இருக்கிறீர்கள். உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி.
அதி உன்னத லட்சியத்திற்காக தமது இன்னுயிரை ஈகம் செய்த எமது காவல் தெய்வங்களை எமது இதய கோவில்களில் நாம் பூஜிக்கும் இத்திருநாளில் உங்கள் முன் வெளிப்படுவதற்கு காலம் எனக்கு வாய்ப்பளித்திருப்பதை மிக பெரும்பேறாகவே கருதுகிறேன். இப்படி ஒரு சந்தர்ப்பம் எனது வாழ்நாளில் ஏற்படும் என்று நான் நினைத்திருக்கவில்லை. எத்தனையோ ஆபத்துக்கள், நெருக்கடிகள், சவால்கள், துரோகங்களை கடந்தே இன்று உங்கள் முன் நான் வெளிப்படுகின்றேன்.
இதனை நம்பிய பல சுவிஸ் வாழ் தமிழர்கள் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு பெருந்தொகையான பணத்தை கொடுத்துள்ளார்கள். கிட்டத்தட்ட 3,80,000 பிராங்குகள். அவ்வாறு பணம் கொடுத்தவர்களை இவ்வாறு நம்ப வைத்துள்ளார்கள். பிரபாகரனும் அவரது குடும்பமும் இன்னும் உயிருடன் இருப்பதாகவும் அவருடைய மனைவி, மகள் அவருடன் சேர்ந்து 16 நபர்கள் மற்றும் அவர் சமையலாளர்கள் உட்பட. SRFஇன் ஆவணப்படத்தில் மேலும் கூறியதாவது, துவாரகா என வீடியோவில் தோன்றிய பெண் பல வருடங்களாக சுவிஸில் வாழ்ந்தவர். பல பேரிடம் ஏமாற்றி நிதி திரட்டி மோசடியில் ஈடுபட்டவர். பல தமிழர்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றவர் என்றும் அந்த ஆவணப்படம் சுட்டிக்காட்டியது. SRF அந்த பெண்ணின் இருப்பிடத்தை அறிந்து அவர் பல வருடங்களாக ஏமாற்றி சேகரித்த நூற்றுக்கணக்கான பிராங்குகள் தொடர்பில் விசாரித்தனர். துவாரகா என்று கருதப்படும் அப்பெண் வீடியோவில் முகம் காட்டவும் தனது பெயரை வெளிப்படையாக கூறவும் மறுத்தார். அப்பெண் தன் மீதான அத்தனை குற்றச்சாட்டுகளையும் மறுக்கின்றார். ஆனால் அந்த பெண்ணை அதிதி என்ற புனைப்பெயரால் அழைக்கும் SRF குறிப்பிட்ட பெண்ணின் படத்தையும் மாவீரர் உரை வீடியோவில் தோன்றிய பெண்ணின் படத்தையும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்த ஒப்பீட்டு ஆய்வு 95% இரு புகைப்படங்களிலும் தோன்றும் நபர்கள் ஒரே நபர்களாக இருக்கவே வாய்ப்புள்ளதாக கூறுகின்றது. மற்றும் அப்பெண் உரையாடிய உரையாடல் பதிவுகளும் ஆதாரங்களாக காட்டப்படுகின்றது. அதிதி என்று அழைக்கப்படும் அப்பெண்ணை நேரில் பார்த்தவர்களும் துவாரகாவும் ஒரே நபர்கள் என கூறுகின்றனர். அதே நேரம் அதிதி இக்குற்றச்சாட்டுக்களை மறுப்பதோடு இல்லாமல் தனது பெயரை கெடுப்பதற்கான ஒரு சதித்திட்டம் என்கிறார்.
Der Bildvergleich mittels künstlicher Intelligenz zeigt aber, mit einer Wahrscheinlichkeit von über 95% handelt es sich bei der Frau im Video um Aditi. Aditi will nicht offen vor der Kamera sprechen. Sie sagt uns mehrfach im Gespräch, sie sei nicht die Frau im Video und sammle kein Geld.
இப்பெண்ணிடம் பணத்தை இழந்தவர்கள் மறுபக்கம் அப்பெண்ணுக்கு எதிராக வழக்கு தொடுக்கவும் முற்பட்டுள்ளனர்.
ஒரு நேரம் ஒரு மாதிரி அக்ரெசிவாக, ஒரு நேரம் அழுது கதைப்பா, ஒரு நேரம்
Sie tickt jedes Mal anders. Mal ist sie aggressiv, mal redet sie heulend, mal redet sie, als wäre nichts passiert.
என்னன்னு சொல்ல, எதுவுமே நடக்காத மாதிரி கதைப்பா. Actor, drama queen, sehr gefährliche Frau. Sie ist so viel Drama und nicht sie alleine, sie zusammen große Mafia-Gang.
இவை இப்படி இருக்க இந்த பெண்மணியின் பின்னால் இயங்கும் குழு யார் என்ற தேடலுக்கு கிடைத்த விடை, சம்பந்தப்பட்ட மாவீரர் உரையை யூடியூப்பில் பதிவேற்றிய நபர் யாரெனில் சுவிஸில் பண சேகரிப்பில் ஈடுபட்ட புலிகளின் முன்னாள் தலைவரான அப்துல்லா என்னும் நபர் என கண்டறியப்பட்டது. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்திற்கு சுவிஸிலிருந்து 15 மில்லியன் பிராங்குகளை அனுப்பி வைத்ததாக குற்றச்சாட்டப்பட்ட அப்துல்லா உட்பட 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மோசடியான ஆவணங்களை வங்கிகளில் சமர்ப்பித்து பல நூறாயிரம் பிராங்குகளை கடன் பெற்று பயங்கரவாத அமைப்பு என பல நாடுகளில் அறிவிக்கப்பட்ட புலிகள் அமைப்புக்கு நிதி பங்களிப்பு வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டார்கள். 2018இல் ஆச்சரியமான வகையில் புலிகள் பயங்கரவாத அமைப்பு அல்ல என்ற அடிப்படையில் அவர்கள் அனைவரும் வழக்குகளிலிருந்து விடுதலை செய்யப்பட்டனர் என்றும் அவ்வாவணப்படம் தெரிவித்திருந்தது. அப்துல்லா மட்டும் மோசடிக்காக 2 வருடங்கள் அவர் தன்னுடைய நன்னடத்தையை காட்டும் காலமாக குறைக்கப்பட்டது.
Die Schweiz führte zwar einen Monsterprozess gegen Mitglieder der Tamil Tigers, nach mehreren Jahren folgte 2018 aber das überraschende Urteil.
Das Bundesstrafgericht in Bellinzona stuft die Tamil Tigers nicht als kriminelle Organisation ein, das im Gegensatz etwa zur EU.
Das Gericht spricht die 13 Angeklagten, darunter Ex-Finanzchef Abdullah, von den Hauptvorwürfen frei.
இந்த துவாரகா பண மோசடி விவகாரம் தொடர்பில் உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளரான அப்துல்லாவிடம் கேட்டபோது அப்துல்லா கூறியதாவது: மாவீரர் தின உரையில் தோன்றியவரே துவாரகா எனவும், யுத்தம் முடிந்து 14 வருடங்களாக இலங்கைக்கு தமிழர்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை என ஆதங்கப்படும் அவர் அதற்காக துவாரகாவுடன் இணைந்து செயற்படுவதை ஏற்றுக்கொள்கிறார். அதே நேரம் புலிகளின் மீளெழுச்சிக்கும் அடுத்த கட்ட போராட்டத்திற்கான நிதி திரட்டலில் ஈடுபடுகிறீர்களா என்ற கேள்விக்கு நாங்கள் இதுவரை யாரிடமும் பணம் கேட்கவில்லை என மறுக்கின்றார். ஆனால் SRF தொலைக்காட்சி அப்துல்லா தொலைபேசியூடாக ஒரு தமிழரிடம் நிதி சேகரிப்பில் ஈடுபடும் உரையாடல் பதிவை ஆதாரமாக வெளியிட்டிருந்தது.
நாங்கள் வந்து ஒரு நாட்டை உருவாக்கணும்டா எங்களுக்கான பட கட்டுமானங்களும் தேவை. நாங்கள் அரசியல் ரீதியாக நாடுகளின் சப்போர்ட்டோட அழுத்தத்தை கொடுத்து நாட்டை பிரிக்கலாம்.
அப்துல்லா தான் நிதி சேகரிப்பில் ஈடுபடவில்லை என மறுத்த போதும் அப்துல்லாவை நன்கு அறிந்த தமிழர்கள் அப்துல்லாவின் குரல் பதிவை கேட்டு அக்குரல் அப்துல்லாவினுடையது என உறுதிப்படுத்துகின்றனர். அப்துல்லாவுடன் இணைந்து பல வருடங்கள் செயற்பட்ட முன்னாள் சுவிஸ் புலி உறுப்பினரும் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற நிதி மோசடி குற்றம் சாட்டப்பட்டு பின்னர் அப்துல்லாவுடன் இணைந்து விடுதலை செய்யப்பட்ட குலம் அப்துல்லாவின் குழுவின் தற்போதைய நடவடிக்கைகளை கண்டிக்கின்றார். தன்னால் பிரபாகரன் இறக்கவில்லை என்று அப்துல்லா குழு கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்கின்றார். மேலும் பிரபாகரன் இறந்துவிட்டார் என்பதற்கான வலுவான ஆதாரங்கள் இருக்கும்போது மக்கள் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்துவது கண்டிக்கத்தக்கது என்கின்றார். இவ்வாறான நிதி சேகரிப்பு நடவடிக்கைகள் குடும்பங்களிலும் பிரச்சினைகளை கொண்டு வரும் என்று கூறும் அவர், அப்துல்லா குழுவின் போருக்கான நிதி சேகரிப்புக்கு வலுவான ஆதாரங்கள் இருக்குமானால் சுவிஸ் அரசாங்கம் சட்டப்படியாக நடவடிக்கை எடுத்து இப்படியான மோசடிகளை தடுக்க வேண்டும் என்கின்றார்.
எனக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல. உண்மையில் வந்து தலைவர் இதை சார்ந்ததும் இந்த இதுதான் இல்லை.
Ich bin nicht damit einverstanden, was Abdullah und seine Leute sagen.
அப்படியான ஒரு தலைவரை இல்லை இருக்கிறாருன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக தான் அவர் சொன்னது.
Es gibt Beweise, dass Prabhakaran tot ist. Darauf berufe ich mich, das glaube ich.
ஆனால் இருக்கிறாருன்னு சொல்லி முரண்பட்டதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு வந்து அவரில் கோபம் இருந்தது.
Deshalb bin ich wütend auf sie.
எங்களோட மக்கள் தேவையில்லாமல் சிக்கலுக்கு போகிறாங்க.
Unsere Menschen lassen sich auf unnötige Probleme ein.
அதில் பல வழிகள் அந்த சிக்கல் இருக்குது.
Es gibt mehrere Probleme. Leute geben Geld und dadurch entstehen Probleme in den Familien.
அந்த சிக்கல்ன்றது இந்த காசு கொடுத்துக்க குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை. அந்த செய்தியை வந்து நான் சுவிஸில் வந்து விடுதலை புலிகள் என்ற பொறுப்பாளராக இருந்தேன்.
Kulam fordert die Schweizer Behörden auf:
நான் என்னை பொறுத்தவரை நியாயமான செயற்பாடு இருக்கும்.
Man muss gerecht handeln.
அதாவது இது வந்து பிள்ளைன்னு சொன்னால் அதுக்கான ஆதாரங்கள் வீட்டை இருக்குமென்று சொன்னால் அதை வச்சுக்கொண்டு அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுத்து அதுக்கு ஊடாக அது என்ன தண்டனை வழங்கப்படுதோ அது வந்து சட்டத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்ற.
Wenn man das beweisen kann, müssen die Behörden das rechtlich überprüfen.
Die tamilische Diaspora in der Schweiz sei gespalten, erzählt Kulam. Und unter den ehemaligen Kriegern ist die Stimmung aufgeheizt.
Swiss நாட்டை பொறுத்தவரை இவ்விவகாரம் அங்கு வாழும் தமிழர்கள் மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது மற்றும் முன்னாள் புலி உறுப்பினர்களையும் விசனமடைய செய்துள்ளது. பிரபாகரன் பெயரை பயன்படுத்தி நிதி சேகரிப்பில் ஈடுபதை கண்டிக்கின்றனர். மீண்டும் ஒரு யுத்தம் இலங்கையில் ஏற்படுவதை கடுமையாக எதிர்க்கவும் செய்கின்றனர்.
இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை கொளுத்துறான் அவன், தேரர்களை விட்டு கொளுத்துறான் தெருவில். இப்ப தேரர்களை விட்டு தெருவில் கொளுத்தினால் இந்தியா என்ன செய்திருக்கணும்? உடனடியாக படையை இறக்கி தன்னை 13 நடைமுறைப்படுத்தணும், அல்லது வடகிழக்குல தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும். நீ தான் ஆயுதங்களை பறிச்சங்களை ஆயுதபாணியாக்கி 13 குழந்தை நாங்களே வந்து நாங்கள் உன்னோட ஒப்பந்தம் செய்யறாங்க. அப்ப அவன் அதை தன்னுடைய சிங்களத்துக்கும் தனக்குமான அந்த உறவை பாதுகாக்கிறதுக்கு அவன் ஒரு நாடகம் நடத்தி விட்டான். தலைவர் இருக்கிற ரெண்டு காசி ஆனந்தனையும் பல்நடுமாறனையும் கொண்டு அறிவிச்சு உலகத்தின் திசையை மாற்றி விட்டான். தலைவரை பற்றி ஏன் நீங்கள் இப்ப காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை எனக்கு தலைவரை பற்றி? தலைவரை பற்றி தேடி தலைவரோட வேலை இருக்கீங்களே நீங்க எல்லாரும். தலைவர் சொல்றதை கேட்டு கேட்டு இப்போ பண்ணி கொண்டு எல்லாரும். நீங்கள் பரதேசி நாயலே இயக்கத்துல இருந்தா இயக்கத்துல எப்படி இருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியாது ஒருத்தருக்கும். ஒரு அருமையான காலத்து அரசியலை நாசம் செய்து கொண்டு கொண்டு பைத்தியாரங்கள் மாதிரி இனத்தினுடைய வாழ்வை சீரழிச்சு போட்டு சீரழிச்சு கொண்டு நிற்கிறீர்கள். புற வந்து நியாயம் காய்ச்சி கொண்டு நிற்கிறீர்கள் பேயங்களே.
மாறாக SRFஇன் ஆவணப்படத்தில் தோன்றும் சேரமான் மற்றும் அப்துல்லா குழுவினர் மீண்டும் தமிழர்கள் தமது ஆயுத பலத்தை கட்டியெழுப்பி பலத்தோடு சர்வதேசத்தின் ஆதரவுடன் தமிழர்களின் போராட்டம் வெற்றியளிக்கும் என்கின்றனர். மே 18 சுவிஸில் மாவீரர் நினைவிடத்தில் கூடிய அப்துல்லா குழுவின் ஆதரவாளர்கள் என்று கருதப்படுகின்ற 200க்கும் மேற்பட்ட தமிழர்கள் புலிகளின் மீளெழுச்சியை பறைசாற்றுவதோடு அடுத்த கட்ட போராட்டத்திற்கான தயாரிப்பு என்ற வகையில் தம்மை வெளிப்படுத்தி நிற்கின்றனர் என்பதையும் அவ்வாவணப்படம் சுட்டிக்காட்டியுள்ளது. 2006 ராஜபக்ச அரசு இணைத்தலைமை நாடுகளின் அனுசரணையோடு தீட்டப்பட்ட புரொஜெக்ட் பீக்கன் திட்டம் பிரபாகரன் அவர் தளபதிகள் மற்றும் குடும்பத்தினரை 2009 அழித்தொழிக்க 2023 அப்துல்லாவின் வசூல் துவாரகா புரஜக்ற் பிரபாகரன் மதிவதனி துவாரகாவை மீள உயிர்ப்பித்துக் கொண்டு வந்துள்ளது. பிரபாகரன் உயிருடன் தப்பிவிட்டார், குடும்பத்தினர் இன்னும் உயிருடன் இருக்கின்றனர் என்ற கதையளப்புகளுக்கு 2023 முற்பகுதியில் தான் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தனர். தலைவர் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வருவார் என்ற கதையாடல், தலைவர் வரப்போகின்றார், தலைவர் வந்துவிட்டார், தலைவர் சுவிசுக்கு மதிவதனி அக்காவோடும் மகள் துவாரகாவோடும் வந்துவிட்டார் என்றானது.
அதனை 2023 பிப்ரவரி 14 முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ரோ இயக்கத்தில் செயற்படும் பழநெடுமாறன் அணி அறிவித்தது. பிரபாகரன் ஐரோப்பாவிற்கு வந்துவிட்டார், அவர் நிதி நெருக்கடியில் இருக்கின்றார், அவர் போராட்டத்திற்கு ஆதரவு கேட்கின்றார் என்ற கதைகள் அப்போது ஐரோப்பாவில் உலா வந்து கொண்டிருந்தது.
தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மிக்க நலமுடன் இருக்கிறார் என்ற.
LTTE chief Prabhakaran is alive and healthy. Yes, you heard it right. At least this is what Tamil Nadu leader P. Nedumaran claimed.
இதன் உச்சக்கட்டமாக பிரபாகரன் சுவிஸில் சிலரின் வீடுகளுக்கு சென்று விருந்துபசாரத்தில் கலந்து கொண்டதாக செய்திகள் பரப்பப்பட்டது. அதற்கு மேலாக முஸ்லிம் பெண்களை போன்று பர்தா அணிந்த பெண்ணை சிலர் வீடுகளுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். பாதுகாப்பு சிக்கல்களை காரணமாக தன்னை அடையாளப்படுத்த முடியாது என மதிவதனி என்ற போர்வையில் வந்தவர் தெரிவித்ததாகவும் தேசம் நெற்றுக்கு தெரிய வருகின்றது. இந்த சந்திப்புகளின் மூலம் வர்த்தக புள்ளிகள் 150,000 பவுன்கள் வரை அன்பளிப்பு செய்ததாகவும் அவர்கள் 1 மில்லியன் பவுன் வரை சேர்க்க திட்டமிட்டிருப்பதாகவும் தேசம் நெற்றுக்கு தெரிய வந்தது. இப்பின்னணியில் சற்று பெரிய தொகையை வழங்க விருப்பம் தெரிவித்த லண்டன் வர்த்தகர் துவாரகாவை தான் சந்திக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றார். அதற்காக ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. துவாரகாவை தெரிந்திராத அந்த வர்த்தகரும் துவாரகாவை சந்தித்த போது துவாரகாவை அழைத்து வந்தவரை பார்த்து துவாரகாவிற்கு வாகனம் ஓட்ட கற்றுக் கொடுத்தது யார் என்று கேட்க துவாரகாவை அழைத்து வந்தவர் ஒரு தளபதியாகவிருந்த ஆண் போராளியின் பெயரை சொல்லியுள்ளார். சற்று விஷயம் அறிந்த இந்த வர்த்தகர் துவாரகாவை சந்திக்க வருவதற்கு முன்னரேயே பர்மிங்ஹாமில் உள்ள ஒரு மூத்த பெண் போராளியுடன் தொடர்பு கொண்டு தான் எப்படி அவர் துவாரகா என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்று கேட்டுள்ளார். ஏனெனில் மதிவதனி போல் அவரும் முக்காடு போட்டுக்கொண்டு வருவார் என்றே அவர் எண்ணினார். அவ்வாறே நடந்தது. அப்பெண் போராளி தான் அந்த கேள்வியை கேட்குமாறு இந்த வர்த்தகருக்கு கூறியிருந்தார். ஏனெனில் இப்பெண் போராளி தளபதியே துவாரகாவுக்கு வாகனம் ஓட்ட கற்றுக் கொடுத்தவர். துவாரகா விடயத்தில் அவர்கள் ஏமாற்றியதை உணர்ந்த அந்த வர்த்தகர் வந்தவர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை. புலிகளின் தலைவர் வேணா பிரபாகரனோ அவர்களது குடும்பத்தில் ஒருவரோ உயிருடன் தப்பித்து இருந்திருந்தால் அதனை உறுதிப்படுத்துவதற்கு WTCC அப்துல்லாவோ இன்பத்தமிழ் வானொலி பிரபாகரனோ சேரமான் உரசலோ தேவைப்பட்டிருக்காது. பிரபாகரனோ குடும்பத்தினரோ உயிருடன் தப்பிவிட்டார்களா எப்படி என்றெல்லாம் கேள்வியே எழுந்திருக்க வாய்ப்பில்லை. பிரபாகரனும் அவர் குடும்பத்தினரும் உயிருடன் இல்லை என்ற உண்மையை மறைத்து அவர்கள் உயிருடன் இருக்கின்றனர் என்றொரு பொய்யில் ஆரம்பித்தவர்கள் இப்போது ஆயிரக்கணக்கான பொய்களையும் புழுகு மூட்டைகளையும் அவிழ்த்துவிட்டும் அக்குடும்பம் உயிருடன் இல்லை என்ற உண்மையை மறைக்க முடியவில்லை. ஆனால் ஆரம்பத்தில் பலர் பொய்யை நம்பி பல்லாயிரங்களை இந்த மோசடி கும்பலுக்கு வழங்கியுள்ளனர். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.